Om Sairam. So last week ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு 7 நாள் லக்ஷ்மியோட மிராக்கிள்ஸை நிறையா பார்த்துட்டோம். நிறைய பேருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருந்தது, நிறைய பிடிச்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. லக்ஷ்மியோட மிராக்கிள்ஸ் அதோட முடியலை, இன்னும் கண்டினியூஷனாக நிறைய இருக்கு. அடுத்தடுத்து அதை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது லக்ஷ்மியோட மிராக்கிள்ஸ் கிடையாது, அருணாவுடைய மிராக்கிள்ஸ். அருணாவோட மிராக்கிள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஒரு மிராக்கிள், அதாவது அவங்க வந்து சத்சரிதம் வாங்க காசு இல்லாம சேர்த்தி வைக்கிறாங்க. அப்ப அந்த சமயத்துல அவங்களுக்கு இலவசமா கொரியர்ல வந்து ஒரு சத்சரிதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒரு இன்னொரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ உண்மையாலுமே ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும், ரொம்ப டச்சிங்கா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalam Saibaba. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அருணா, அவங்க வந்து ஏற்கனவே நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருக்கோம். அவங்களுக்கு வந்து அவங்க வீடு தேடி இலவசமா சத்சரிதம் வந்திருக்கும். அவங்க சத்சரிதம் வாங்குறதுக்குன்னு காசு வச்சிருப்பாங்க, அது செலவாயிரும். இனி எப்படிடா சத்சரிதம் வாங்குறது அப்படின்னு அவங்க நினைக்கும் போது யார் ஆர்டர் பண்ணா எப்படி ஆர்டர் பண்ணான்னு தெரியாம அவர் ரொம்ப அதிசயமா அவங்க வீடு தேடி ஒரு குரியர்ல வந்து அவங்களுக்கு ஒரு புக்கு வந்திருக்கும். அந்த புக்கு ஒரு கொரியர் வந்திருக்கும். அந்த கொரியர்ல பாத்தீங்கன்னா சத்சரிதம் இருந்திருக்கும். அது இப்ப வரைக்கும் அவங்களுக்கு யார் அனுப்பினா அது எப்படி வந்துச்சு, இவங்க வீடு தேடி கரெக்டா எப்படி வந்துச்சுன்னு இவங்களுக்கு தெரியவே தெரியல. சோ அதை அவங்க வீட்டுல வச்சிருக்காங்க. அருணாக்கு வந்து லைஃப் ஒரு நாள் இப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி லைஃப் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கு, அருணாக்கும் இருக்கு. அந்த மனசுல வந்து நமக்கு நிறைய கவலைகள் இருக்கும். அடுத்து நம்ம ஃபியூச்சர் பத்தின கவலை எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி அருணாக்கும் இருக்கு. அது மாதிரி ஒரு நாள் வந்து அவங்க ரொம்ப மனசு வந்து நொந்து போறாங்க. ரொம்ப அவங்களுக்கு வந்து மன கஷ்டம். பாபா கிட்ட பேசுறாங்க, சண்டை போடுறாங்க, அந்த மாதிரி எல்லா ஏகப்பட்ட ஒரு ஒரு மூட் ஸ்விங் ஃபீலிங்ஸோட அவங்க வந்து இருக்காங்க. அப்போ ஒரு நாள் வந்து இவங்க பாபா கிட்ட கேக்குறாங்க, எனக்கு மட்டும் ஏன் பாபா இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நம்ம எல்லாருமே இந்த கேள்வியை கேட்டிருப்போம் பாபா கிட்ட, ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. அந்த மாதிரி அருணா கேக்குறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், எல்லாத்துக்கும் காரணம் கர்மா தான் அப்படின்னு எனக்கு புரியுது, இருந்தாலும் என்னால இதை ஏத்துக்க முடியல, இந்த கஷ்டத்துல இருந்து எப்ப என்னை வெளியில கொண்டு வருவீங்க, நான் எப்ப வந்து சந்தோஷமா இருக்க முடியும், வாழ முடியும், எனக்கு எப்ப அந்த இன்பத்தை கொடுப்பீங்க நீங்க, என்னால முடியல அப்படின்னு சொல்லி ஒரு நாள் பாபா கிட்ட சொல்லி அழுகுறாங்க. இதெல்லாம் போனது போக மனக்கவலை இருக்கிறது போக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸே இருக்கு, ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிருக்கு. ஸோ அந்த ஹெல்த் இஷ்யூஸையும் அவங்க கேரி பண்ணிட்டு கொஞ்சம் மனசுல வலிகளையும் கேரி பண்ணிட்டு அவங்க வந்து ரொம்ப மன கஷ்டத்தோட பாபா கிட்ட பேசுறாங்க, சொல்றாங்க. அப்போ பேசிக்கிட்டே ஒரு நாள் அவங்க வந்து அந்த சமயத்துல போன் ஓபன் பண்ணும்போது போன்ல ஒரு மெசேஜ் வருது, ஏன் வந்து அலற, ஏன் நீ கவலைப்படுற, கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன், இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த மெசேஜ் வந்து அவங்க பார்த்தோன்னே அவங்க வந்து சொல்றாங்க. அது ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிட்டாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து நீங்க எப்பயுமே என்னை இப்படிதான் ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க, இதுல வேற வீட்டுக்கு வேற வரேன்னு சொல்றீங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா ரொம்ப அதை கேஷுவலா எடுத்துக்கிட்டாங்க. அந்த மெசேஜ் அவங்க சீரியஸா எடுத்துக்கல, ஏதோ நம்மள சமாதானப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக பேசி சமாதானப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாங்க. மத்தியானம் லஞ்ச் டைம் ஆகுது, சோ சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அருணா வந்து வீட்டுல இருக்கிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும் கிடையாது, அவங்க வந்து டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்க. அக்கம் பக்கத்துல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய அவங்களுக்கு இருக்காங்க. சோ சின்ன குழந்தைங்களை எல்லாம் கூப்பிட்டு வீட்டுல வந்து டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆள் அருணா. சோ அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு கீழேயோ பக்கத்துல வந்து முஸ்லிம் ஃபேமிலி ஒருத்தவங்க குடியிருக்கிறதா சொல்றாங்க. அந்த முஸ்லிம் ஃபேமிலியோடைய வீட்டுல இருக்கிற ரெண்டு சின்ன பொண்ணுங்க வந்து அருணா கிட்ட டியூஷன் படிக்க வராங்களாம். அந்த பொண்ணு வந்து திடீர்னு இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த போது கூட அவங்க வீட்டுக்கு, அதாவது அந்த முஸ்லிம் ஃபேமிலி வந்து அவங்க வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. அந்த கெஸ்டோடைய குழந்தைய தூக்கிட்டு அந்த ரெண்டு பொண்ணுகளும் இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இவங்க வீட்டுக்கு வந்தோடனே அருணா வந்து அந்த குழந்தைய எடுத்து வச்சு கொஞ்சி விளையாடி சந்தோஷப்பட்டு கொஞ்ச நேரம் தன்னுடைய கவலைகளை எல்லாம் மறந்து அந்த குழந்தையோட விளையாடினதா சொல்றாங்க. அப்படி அவங்களுக்கு அந்த குழந்தையோட கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சு விளையாடும் போது இவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. சோ அப்ப அருணா என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு நான் உன் வீடு தேடி வருவேன் அப்படின்னு பாபா சொன்னாருல்ல, ஒருவேளை இந்த குழந்தை ரூபத்துலதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன பாபா இன்னைக்கு குழந்தை ரூபத்துல வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, இன்னைக்கு என்ன தேடி வரேன் அப்படின்னு சொன்னீங்களே, இந்த குழந்தை ரூபத்துலதான் வந்திருக்கீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. அந்த குழந்தை கொஞ்ச நேரம் விளையாடுது. விளையாடிட்டு அந்த குழந்தை போயிருது, குழந்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க திரும்பவும் கிச்சன் வேலையில வந்து பிஸி ஆயிடுறாங்க. சோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் போல எல்லா வேலை சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் இவங்க ரெஸ்ட் எடுக்கும் போது திடீர்னு அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த இவங்க ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க திரும்பவும் இவங்க வீட்டுக்கு வந்து சர்ப்ரைஸா வர்றாங்க. வந்து இவங்க கிட்ட, மிஸ் நான் உங்களுக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன், நீங்க வந்து கண்ணை மூடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா கொண்டு வந்திருக்க காட்டு அப்படின்னு சொல்லும் போது, ஹாப்பி டீச்சர்ஸ் டே மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை கலர் பாபா சிலைய அருணாவுக்கு அவங்க கிஃப்ட் பண்ணிருக்காங்க. அந்த பாபாவுடைய விக்கிரகத்தை பார்த்தோன்னே அருணாக்கு ரொம்ப ரொம்ப எமோஷன் ஆகி கண்ணெல்லாம் குளமாயி கண்ணீர் விட்டு அப்படியே அந்த அந்த சிலையை நான் வாங்கி நெஞ்சோட அணைச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அருணா. ஃபீல் பண்ணி பாருங்க, நம்ம இந்த கவலையில இருக்கோம், வெளியே யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு கவலையில இருக்கோம், ஒரு துக்கத்துல இருக்கோம். நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் அலற, நான் உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு பாபா சொல்றாரு. சொன்ன மாதிரியே திடீர்னு ஒரு ஒரு சிலை வடிவத்துல நம்ம வீடு தேடி வரும்போது எப்படி இருக்கும். அந்த சிலைய நெஞ்சோட அணைச்சிக்கிட்டு அருணா அழோ அழுன்னு அழுகுறாங்க. இப்ப அவங்களுக்கு தோணுது, வீடு தேடி வரேன்னு சொன்னாரு, நிஜமாலுமே வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் நோட் பண்ணுங்க, போன்ல தான் வந்திருக்கு அவங்களுக்கு. இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு அவங்க மெசேஜ போன்ல பாத்திருக்காங்க. ஆனா அது வந்து நிஜத்துல நடக்குது.
வீடு தேடி வந்த பாபா சும்மா வரல பிரீத்தி, கையில காசோட வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க அருணா. என்ன அப்படின்னா, அருணாக்கு கொஞ்சம் பினான்சியலாவும் கொஞ்சம் வந்து இக்கட்டான சூழ்நிலை இருந்திருக்கு. அவங்க குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுத்துட்டு வருமானம் பாத்துக்கிட்டு இருக்காங்கனாலும் ஒரு 2 மாசமா குழந்தைங்க வந்து யாரும் டியூஷன் ஃபீஸ் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. அப்படி குழந்தைங்க யாரும் டியூஷன் ஃபீஸ் கொடுக்கல அப்படின்னா நான் வந்து வாய் திறந்து அவங்க கேட்க மாட்டேன், ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்க மாட்டேன், இல்ல ஃபீஸ் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நமக்கு எப்படி கஷ்டம் இருக்கோ அப்படி அவங்களுக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்க போக தானே அவங்களால கொடுக்க முடியல, அதை போய் நம்ம எப்படி கேட்கறது அப்படின்னு நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க அருணா. அப்படி அவங்க கேட்காம விட்டு 2 மாசம் ஃபீஸ் வந்து பெண்டிங்கா இருந்திருக்கு. அந்த 2 மாசம் ஃபீஸ வந்து அந்த குழந்தை 2 பேர்த்தோடைய அந்த 2 பிள்ளைகளுடைய ஃபீஸையும் 2 மாச ஃபீஸையும் அருணாக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதை வாங்கும் போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது அருணாக்குன்னு சொல்றாங்க. இந்த பாபா சிலை ஏது அந்த குழந்தைக்கு அப்படின்னு கேட்கும் போதுதான் அதுல வந்து இன்னொரு அழகான ஒரு விஷயம் வந்து அருணாக்கு தெரிஞ்சிருக்கு. என்னன்னா, முஸ்லிம் இவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த முஸ்லிம் ஃபேமிலியில இந்த குழந்தையோட தாத்தா வந்து ரொம்ப வருஷமா 20 வருஷமா இந்த பாபா சிலைய தன்னுடைய வீட்டு பீரோக்குள்ள வச்சு வழிபட்டுக்கிட்டு இருந்ததா சொல்றாங்க. வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்களா இல்ல சும்மா வச்சுக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த முஸ்லிம் குடும்பத்துல இந்த குழந்தையோட தாத்தாவோடைய சிலை இது அப்படின்னு சொல்றாங்க. அத ரொம்ப நாளா இவ்ளோ வருஷமா பீரோக்குள்ள வச்சிருந்தாங்க. அந்த பாபாவை தான் இந்த குழந்தை வந்து அருணாகிட்ட கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. சோ அருணா என்ன சொல்றாங்க அப்படின்னா, 20 வருஷமா ஒரு முஸ்லிம் குடும்பத்துல ஒரு முஸ்லிம் குடும்பத்துடைய பீரோக்குள்ள இருந்த ஒரு பாபா, இவ்வளவு பழமையான ஒரு பாபா 20 வருஷம் கழிச்சு என் கைக்கு தேடி வந்திருக்காரு. அப்படி பாபா வீட்டுக்கு வரும்போது கையில காசோட வந்தாரு. வீட்டுக்கு யாராவது பெரியவங்க வந்தாங்க அப்படின்னா நமக்கு காசு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பாபா வீடு தேடி வரும்போது சும்மா வரல, கையில காசோட வந்தாரு. என்னோட டியூஷன் ஃபீஸ கொண்டுட்டு வந்தாரு. அந்த டியூஷன் ஃபீஸ பாபாவுடைய காலடியிலேயே வச்சு நான் கும்பிட்டு அந்த பணத்தை என்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அருணாக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்திருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா வீடியோ ஸ்டார்டிங்ல. அப்ப அவங்களுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பணம் தேவைப்பட்டிருக்கு. ஆனா அவங்க வாய் திறந்து குழந்தைங்க கிட்ட வந்து கேட்கல, ஃபீஸ் கொண்டு வாங்க அப்படின்னு ஏன் தரலைன்னு கேட்க கிடையாது. ஆனா அதை புரிஞ்சுகிட்ட பாபா தானா வழிய வீடு தேடி ஏன் அலற, நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, வீடு தேடி வந்தது மட்டும் இல்லாம அருணாக்கு தேவையான அந்த பினான்சியல் ஹெல்ப்பையும் பண்ணியிருக்காரு. அது வரைக்கும் அவங்க கொடுக்காத அந்த காசை அந்த பாபாவுடைய விக்கிரகத்தை கொடுக்கும்போது கூடவே சேர்த்து ஃபீஸையும் கொடுக்கும்போது அந்த பணம் எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஏன்னா அப்ப அந்த சமயம் எனக்கு அந்த பணம் தேவையா இருந்தது, எனக்கு அவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. சோ உடனே அந்த பணம் எனக்கு வந்து நான் அந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அருணா. அவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயம். நீங்க நினைச்சு பாருங்க, நாமளே ஆல்ரெடி கஷ்டத்துல இருக்கோம், ஆனா அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு எப்படி கேக்குறது அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பெருந்தன்மை. ரொம்ப ரொம்ப பியூரான ஒரு மனசு, ரொம்ப நல்ல மனசு இருக்கவங்கனால மட்டும்தான் முடியும். ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு நம்ம கஷ்டம் தான் பெருசா தெரியும். அதுக்கு மேல நம்ம ஏன் இனி கேட்காம இருக்கணும்? நமக்கு நம்ம சொல்லி கொடுத்திருக்கோம், நம்ம உழைப்பு போட்டிருக்கோம், அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் தானே, நம்ம ஏன் கேட்காம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பல பேர் இருக்கும்போது அருணாக்கு வந்து மத்தவங்களுடைய கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதை கேட்காம இருந்ததுனாலயோ என்னவோ பாபா கேட்காமலேயே வீடு தேடி வந்து காசையும் கொடுத்து போய் உன்னோட ஹெல்த்தை பாத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு. அப்படின்னா இந்த ஒரு மனசு, இந்த பியூர் சோல் எங்க இருக்கோ அங்கெல்லாம் பாபா பச்சக்குன்னு போய் ஒட்டிக்குவாரு. இதைத்தான் நான் அடிக்கடி சொல்றது, நம்ம நம்மளுடைய கஷ்டத்தை மட்டுமே பெருசா நினைக்காம அடுத்தவங்க கஷ்டத்தையும் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். அப்படி நினைக்கிற இடத்துல கடவுள் குடியிருப்பார். யாராவது இது வரைக்கும் இதை நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? பாபாவுடைய பக்தர்களான நம்மளுடைய எல்லாத்து வீட்லயுமே பாத்தீங்கன்னா எல்லா கடவுளுடைய விக்கிரகமும் இருக்கும், எல்லா சாமியோட விக்கிரகமும் ஒண்ணுதான் இருக்கும். ஆனா பாபாவுடைய சிலை மட்டும் நிறைய வச்சிருப்போம். இது வந்து எல்லா பாபா டிவோட்டிஸ் வீட்லயும் இருக்கும். பாபா மட்டும்தான் நிறைய இருப்பாரு. மத்த எல்லா சாமி, சிவன், லக்ஷ்மி, அன்னபூர்ணி, முருகன் ஆகட்டும், அதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுதான் இருக்கும். ஆனா பாபா மட்டும் எக்கச்சக்கமா இருப்பாரு நம்ம வீட்டுல. அது ஏன் இந்த அளவுக்கு நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னு நம்ம யாராவது இது வரைக்கும் நினைச்சு பார்த்திருக்கோமா? நீங்க உடனே யாராவது உங்க வீட்டு பூஜை ரூமை போய் பாருங்க. உங்க வீட்டு பூஜை ரூம்ல நிறைய பாபா சிலை இருக்கும். சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும், போட்டோவாகட்டும் சிலை ஆகட்டும், எல்லா சைஸ்லயும் எல்லா டிசைன்லயும் இருக்கும். அந்த ஒவ்வொரு பாபாவுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த பாபா எப்படி வந்தார் அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டீங்கன்னாலும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாபாவுடைய பின்னணி என்ன, ஸ்டோரி என்ன அப்படிங்கறது நினைவிருக்கும். ஏன் நம்ம வீட்டுல இவ்வளவு பாபா இருக்காரு அப்படின்னு நீங்க என்னைக்காவது நினைச்சு பாத்திருக்கீங்களா? எல்லா பாபா எல்லா கடவுள் சிலையும் ஒண்ணுதான் இருக்கு, ஆனா பாபா மட்டும் ஏன் இவ்வளவு இருக்காரு நீங்க நினைச்சு பாத்திருக்கீங்களா? வாழ்க்கையில நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், அதே சமயத்துல அதிகமான சந்தோஷமும் வரும். நம்ம நம்மளுடைய பிரச்சனைகளையும் சந்தோஷத்தையும், அதாவது சுக துக்கங்களை பாபா கிட்ட அதிகமா பகிரும் போது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏத்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ரூபத்துல நம்ம வீடு தேடி வந்து அவர் நமக்கு ஆறுதல் தருவார். இன்னைக்கு ஒரு பிரச்சனை நான் அழும்போது, நீங்க அழும்போது யாராவது ஒருத்தர் ரூபத்துல வந்து நம்ம வீட்டுல உட்கார்ந்திருப்பார். ஆல்ரெடி அது நம்ம வீட்டுல இருப்பார். ஆனா அன்னைக்கு புதுசா திடீர்னு யாராவது கொண்டு வந்து தருவாங்க. இந்த பாபாவை பார்த்தோன்னே உங்களுக்கு தெம்பு கிடைக்கும். ஆஹா, இப்பதான் பாபா கிட்ட சொன்னோம், பாபா வந்துட்டாரே அப்படின்னு அதை வச்சு வழிபட ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்ப ஒரு ஒரு ஒண்ணு ரெண்டாகும். மறுபடியும் ஒரு 3 மாசம் கழிச்சு 6 மாசம் கழிச்சு திரும்பவும் ஒரு பிரச்சனை வரும். அப்ப நீங்க மறுபடியும் பாபா கிட்ட சொல்லி அழுவீங்க. அப்ப வேற ஒரு ரூபத்துல எங்க இருந்தாவது மறுபடியும் ஒரு பாபா சிலை உங்க வீடு தேடி வரும். திரும்பவும் இன்னொரு தெம்பு கிடைக்கும். அப்பப்பா சரியாயிரும், நமக்கு எதுவும் வராது, கண்டிப்பா பாபா சரி பண்ணிடுவார் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதையும் வாங்கி வச்சு வழிபடுவீங்க. 2 3 ஆகும். அப்படி ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு நமக்கெல்லாம் ஒரு பிரச்சனைங்கிற போது ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ரூபத்துல புதுசு புதுசா ஒரு அவதாரம் எடுத்து நம்ம வீடு தேடி வந்துகிட்டே இருப்பாரு. எதுக்காக வர்றாரு அப்படின்னா நமக்கு தெம்பு கொடுக்கதான் வர்றாரு. நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றதுக்காக மட்டும்தான் அவர் ஒவ்வொரு தடவையும் யாரோ ஒருத்தர் ரூபத்திலேயோ யாராவது ஒருத்தர் கிஃப்ட் பண்ற மாதிரி வருவாரு, இல்ல எங்காவது நமக்கு தானா கிடைக்கிற மாதிரி வருவாரு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம வீடு தேடி வந்து உட்கார்ந்துக்குவாரு. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல 1 இல்ல 2 இல்ல 10ல இருந்து 15 பாபா சிலை நம்ம வீட்டுல இருக்கும். நீங்க யார்கிட்ட கேட்டாலும் ஒவ்வொரு பாபா சிலைக்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. இன்னொன்னையும் நினைச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா பாபாவுடைய டிவோட்டிஸோ இல்ல எல்லாருமே இந்த ரீசன்ட் டைம்ஸ்ல வந்து சிவனோ லக்ஷ்மியோ இல்ல இந்த மாதிரி வந்து மத்த எந்த பாபா எந்த சாமியையும் நம்ம வந்து கிஃப்ட் பண்ண மாட்டோம். ஆனா பாபாவை அதிக அளவுல கிஃப்ட் பண்ணுவோம். அது என்ன அப்படின்னா, இவங்க வீட்டுக்கு பாபா போனா ஏதாவது நல்லது பண்ணுவாரு, பாபாவை கிஃப்ட் பண்ணா நல்லதாமே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பரவுனதுனாலேயே நிறைய பேர், அதிகப்படியான பேர் பாத்தீங்கன்னா பாபாவை அடுத்தவங்களுக்கு கிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி கிஃப்ட் கொடுக்கறது வந்து ரொம்ப பெரிய அளவுல அது வந்து எல்லாருமே கடைபிடிக்க ஆரம்பிச்சது நாள்ல இருந்து எல்லாரது வீட்லயுமே அதிகமான பாபா சிலை வர ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தரையும் இத கிஃப்ட் பண்ணு அப்படின்னு இன்சிஸ்ட் பண்றது, தூண்டி விடுறது நம்ம பாபா தான். அவங்களுக்கு நீ இதை வாங்கி கொடுத்த அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் தூண்டுனது பாபா தான். அப்ப அந்த நிமிஷம் அருணாக்கு ஒரு தெம்பு கிடைச்சது பாத்தீங்களா? அப்பாடா பாபா வந்துட்டாரு, வீட்டுக்கு வந்துட்டாரு, நான் இப்ப எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஒரு தெம்பு கிடைக்குது பாத்தீங்களா? அந்த தெம்பு கொடுக்கதான் பாபா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அவதாரத்துல வராரு. நம்ம வீட்டுல எவ்வளவு பாபா சிலை இருக்கோ அந்த பாபா சிலைய நீங்க எண்ணி பாத்தீங்கன்னா அவ்வளவு இன்னல்களை நாம கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு புரியும். நான் பார்த்த எல்லா பாபா டிவோட்டிஸ் வீட்லயும் 10ல இருந்து 20 சிலை அசால்ட்டா இருக்கு. அப்படி 10ல இருந்து 20 சிலை இருக்கு அப்படின்னா அதுல ஒரு 10 சிலை நம்ம சந்தோஷமா இருக்கும்போது வந்திருக்கும். இன்னொரு 10 சிலை நம்ம வந்து துக்கமா இருக்கும்போது வந்திருக்கும், நமக்கு தெம்பு கொடுக்கறதுக்காக வந்திருக்கும். அதையெல்லாம் நீங்க எண்ணி பார்க்கும்போதுதான் உங்களுக்கு தெரியும் நம்ம வாழ்க்கையில எத்தனை இன்னல்களையும் எத்தனை மகிழ்ச்சியையும் நம்ம கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சோ இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்க வீட்டுல நிறைய பாபா சிலை இருக்கு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு பாபா சிலைக்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரி இருக்கு அப்படின்னா வீட்டுல போய் எண்ணி பாருங்க, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த பாபாவை யாரு எதுக்காக கொடுத்தாங்க, எந்த நேரத்துல இந்த பாபா நம்ம வீட்டுக்கு வந்தாரு, எப்படி வந்தாருன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் எத்தனை இன்னல்களை நீங்க கடந்து வந்திருக்கீங்க, எத்தனை மகிழ்ச்சிகளையும் நீங்க அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க. இது அத்தனையையும் எப்படி நமக்கு சரி பண்ண வீடு தேடி வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி இன்னைக்கு நம்மளை இங்க நிக்க வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சு பாருங்க. அடுத்த நொடி உங்களுக்கு அவர் மேல சந்தேகமே வராது. நிச்சயமா அவர் பாத்துக்குவார் அப்படிங்கிற அதீதப்படியான நம்பிக்கை உங்க வீட்டுல இருக்கிற பாபா சிலைகளை எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயமா வரும். சோ எப்படி இருந்துச்சு இந்த ஒரு அழகான வீடியோ, இந்த ஒரு அற்புதம் அப்படிங்கறத எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன விஷயம் உண்மைதான் இல்லையா? உங்க வீட்டுல எல்லாத்து வீட்லயும் பாபா சிலை நிறைய இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்டோரி இருக்கு அப்படின்னா அதை என் கூட நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா mymiraclesaibaba@gmail.com அப்படிங்கிற இமெயில் ஐடியில நீங்க தாராளமா என் கூட ஷேர் பண்ணலாம். இந்த நிமிஷம் நீங்க எந்த கவலையில இருந்தாலும் நிச்சயமா பாபா பாத்துக்குவாருங்கிற நம்பிக்கையோட அடுத்த வேலையை பார்த்து கடந்து போய்கிட்டே இருங்க. இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.